பார்த்தால் ஆண்டுகளாய் நம் அமைப்பிற்கு உறுதுணையாக இருந்து சிறப்புற தமிழ் பணி செய்து கவித்தேடல் பதிப்பகத்தின் நிறுவனர், பதிப்பாசிரியர், பெருமைக்குரிய அன்பு சகோதரர் கோகுல் காளியப்பன் அவர்களை வாழ்த்துரை வழங்கிட வருமாறு பேரன்புடன் அழைக்கின்றோம்.
என்னை உலகுக்கு அறிமுகப்படுத்திய என் தாய் தந்தைக்கும் என்னை உங்களுக்கு அறிமுகப்படுத்திய தாய் தமிழுக்கும் முதல் வணக்கம். அவையோருக்கும் அமர்ந்திருப்போருக்கும் அன்பு வணக்கம். நான் அதிகமாக பேச மாட்டேன், நேரம் கருதி சீக்கிரமாக முடிச்சிடுறேன். என்னென்னா, இந்த முதல்ல இங்கே வந்திருக்க அத்துணை கவிஞர்களுக்கும் என்னுடைய முதற்கண் பாராட்டுகள். ஏன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் இவ்வளோ தூரம் பயணித்து இந்த கரூரில் கவிக்கூடல் என்ற ஒரு அழகானது ஒரு முன்னெடுப்புக்கு நீங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுத்துருக்கீங்க. இதில் நம்ம மெயினாக பேச வேண்டியது ரெண்டு பேரை பற்றி. ஒன்று பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் அவங்கள பற்றி, இன்னொன்று அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் சோலைராஜா அவர்கள். ஏன்னா அவர் பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம்ன்ற அமைப்பு நடத்திட்டு இருக்காரு. இருந்தாலும் கூட எங்களுடைய கவிதேடல் பதிப்பகமும் சரி, கவிதேடல் மாதிரி நிறைய அமைப்புகள் வந்து முன்னோக்கி வந்து வளர்ந்து வர்றதுக்கு எங்களுக்கு எல்லாமே உறுதுணையாக இருந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுமே நாங்கள் கவிதைகள் கலை இலக்கிய மன்றம்னு ஒன்று ஆரம்பிக்கும் போது நாங்கள் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்க இருந்த கட்டத்தில் வந்து தம்பி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் அமைப்பு வந்து இப்போ போட்டிக்கு ஏட்டிக்கு போட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க. இருந்தாலும் கூட ஒருத்தரை போட்டியாக பார்க்காம வளர்த்து விடுற ஒரு பான் பண்புன்றது வந்து நம்ம சோலைராஜா அண்ணாகிட்ட நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக அவருக்கு அந்த ஒரு பண்புக்காகவே வந்து அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஒவ்வொரு கட்டத்திலையுமே சோலைராஜா அண்ணா அவர்கள் தம்பி இதை பண்ணுங்க, தம்பி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய நல்ல விஷயங்களை எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்த மரபு பாவலர் பயிற்சி அவர் தொடங்கிறதுக்கு தொடங்கும் போது எங்களுக்கு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. மரபு பயிற்சி இத்தனை பேரை வச்சு பண்ண முடியுமா, ஏன்னா அந்த ம மரபு பயிற்சிக்குள்ளே நம்ம போயிட்டு வந்திருக்கோம். அந்த மாதிரியான ஒரு சூழலில் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் அண்ணன் அதையுமே வந்து சிறப்பாக முடிச்சு கொடுத்துருக்காரு. பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சி வந்து வெற்றியாக தான் இருக்குன்றதை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிய வச்சிருக்காரு. கண்டிப்பாக இதுக்கு இன்னும் உறுதுணையாக இருந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம செல்வி சேகர் அம்மா அவங்கள பற்றியுமே சொல்லி ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு முன்னெடுப்புமே நம்ம கரூரில் மூணு வருஷமாக அந்த நிகழ்வுக்கு வந்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு இதுலேயுமே வந்து அவங்களுடைய பங்குன்றது ரொம்ப அளப்பரியதுமா. ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக நம்ம கவிதைகள் பதிப்பகத்தில் இன்றைக்கி ஒரு பதினேழு நூல்கள் வெளியிடுது. ஒவ்வொரு வருஷமுமே இந்த நூல்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய எழுத்தாளர்கள். என்னுடைய எழுத்தாளர்கள் கொடுக்குற அந்த என் மேலே வைக்கிற நம்பிக்கை, கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை தொடர்ந்து நான் காப்பாற்றுவேன். எனக்கு எனக்கும் சரி என்னுடைய எழுத்தாளர்களுக்கும் இந்த ஒரு அரியதுடைய மேடையை கொடுத்து இத்தனை பேரை வந்து சிறப்பிச்சுட்டு வர இந்த பாரதி பாவாணர் செந்தமிழ் வானத்துக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம்.
சிறப்பு. மூன்றாண்டுகள் எங்களுடைய நிகழ்வில் நாங்கள் வெளியிட்ட அத்தனை புத்தகங்களுக்கும் பதிப்பாசிரியராக இருந்து பதிப்பகமாக இருந்த கவித்தேடல் பதிப்பகத்தினுடைய நிறுவனர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய கோகுல் காளியப்பன் ஐயா அவர்களுக்கு தற்பொழுது நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அவர்களுக்கு அவருக்கு சிறப்பு விருது, அத்தோடு சேர்த்து அவர்களுக்கு பயனாடை அணிவித்தும் சிறப்பிக்கப்படுகிறது. கவித்தேடல் பதிப்பகத்தினுடைய நிறுவனர் கோகுல் காளியப்பன் அவர்களுக்கு நம்முடைய பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் சார்பாக தமிழ்ச்சுடர் விருது ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து என்கிற உயரிய விருது வழங்கி பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறது. நன்றி.
சேலம் மாவட்டத்தில்.